அந்தர்பல்டி அடித்த அவைத்தலைவர் தமிழ் மகன் உசேன் அதிர்ச்சியில் அதிமுகவினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், அதிமுகவிலே எடப்பாடி பழனிசாமி சூறாவளி பிரச்சாரம், கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, செங்கோட்டையனுக்கு எதிரான அடுத்த நகர்வுகள், அதே போல பாத்தீங்க அப்படின்னா சசிகலா, ஓபிஎஸ், டிடி நடந்த அனைவருமே அதிமுகவில் மறுபடியும் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுலே நமது எடப்பாடி பழனிசாமி மிக தீவிரமாகவும் கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் கூட நமது செங்கோட்டையனுக்கு வெல்லமண்டி நடராஜன் தன்னுடைய முழு ஆதரவையும் கொடுப்பதாக கூட நேரடியாகவே சென்று ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருந்தார். சசிகலாவுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது அப்படின்னா, எப்படியாவது நாம் அதிமுகவிற்குள்ளே சென்று விட வேண்டும். அதாவது இங்க இப்ப இருக்கக்கூடிய நபர்களுக்கு சசிகலா, எடப்பாடி, ஓபிஎஸ் அப்படிங்கிற பெயருக்கு மரியாதையா, அந்த பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மாபெரும் இயக்கமான அதிமுகவிற்கு மரியாதையா அப்படின்னு பார்த்தா அந்த அதிமுகவிற்கு தான் மதிப்பு மரியாதை என்பது தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. சசிகலாவுடைய பெயருக்கு மரியாதை இருந்திருந்தால் இந்நேரம் தனி கட்சி ஆரம்பித்திருப்பார், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை நீக்கி இருப்பார். ஆனால் இதுவரைக்கும் எதுவுமே அவரால் செய்ய முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக அப்படிங்கிற மிகப்பெரிய இயக்கம் அவர்கள் பின்னால் இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கிறது. அந்த இடத்தை நிரப்புவதற்குத்தான் அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்குத்தான் சசிகலா அம்மையார் அடுத்தடுத்த வேலைப்பாடுகளை பார்க்கிறார்கள். அதற்கு உறுதுணையாக செங்கோட்டையன் சென்று விட்டார். செங்கோட்டையனுக்கும் சசிகலா அம்மையாருக்கும் இடையே ஏகப்பட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து கொண்டிருந்தது அப்படிங்கிற செய்திகள்லாம் தற்சமயம் வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பிரச்சனை ஒரு புறம் இருந்தாலுமே சசிகலா அம்மையாருடைய மிகப்பெரிய ஒரு திட்டம் என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, அதிமுக இருக்கக்கூடிய இன்னும் ஒரே ஒரு முக்கியமான நபரை நம் பக்கம் இழுத்து விட வேண்டும். அதாவது எஸ்பி வேலுமணியோ, தங்கமணியோ, கே பி முனுசாமியோ இந்த மாதிரி தங்க நபர்களை கண்டிப்பாக நத்தம் விஸ்வநாதம் கொண்டு அந்த ஏதேனும் ஒரு நபரை நம் பக்கம் இழுத்து விட்டால் கண்டிப்பாக அதிமுக எடப்பாடி பழனிசாமியை சரிய தொடங்கி விடுவார், வெளியேற்றி விடலாம் அப்படின்னு நினைப்பு கொண்டு தமிழ் மகன் உசேன், அதாவது அவைத்தலைவராக இருக்கக்கூடிய தமிழ் மகன் உசேனிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. சசிகலா அம்மையாரின் மூலமாக தமிழ் மகன் உசேன் அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டதாகவும், ஆனால் தமிழ் மகன் உசேன் அவர்கள் அதற்கெல்லாம் மறுப்பு தெரிவித்து பொதுச் செயலாளர் என்ன சொல்கிறாரோ அதற்கு நான் கட்டுப்படுவேன், எனக்கு என்ன என்னுடைய வார்த்தைகள் எதுவும் கிடையாது, பொதுச் செயலாளர் முடிவில் தான் என்னுடைய இறுதி முடிவு அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. நமது அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களை எப்படியாவது அவருடைய மனநிலைமையை மாற்றி அவரை அந்தர் பல்டி அடிக்க வைத்து சசிகலாவின் பக்கம் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வெளியேற்றி வர வைக்கலாம். அப்படி வந்துவிட்டால் கண்டிப்பாக அதிமுகவிலே மிகப்பெரிய பிரச்சனை என்பது நடக்கும். அந்த பிரச்சனையை மையப்படுத்தி நாம் உள்ளே சென்று விடலாம் என சசிகலா அம்மையார் திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அதற்குத்தான் நமது அவைத்தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்மகன் உசேனிடம் தற்சமயம் பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டிருப்பதாகவும் ஒரு ஒரு சில செய்திகள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே அதிமுகவிலே சசிகலா போன்றவர்கள்லாம் உள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.